விபத்தில் காயமடைந்தவர்கள், அறுவை சிகிச்சை செய்யப்பட்டவர்கள், காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் என அனைத்து நோயாளிகளும் பொது வார்டில் சிகிச்சை பெற்ற அவலக்காட்சிதான் இது. காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் நாள்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். காஞ்சிபுரத்தை சுற்றியுள்ள கிராமங்கள் மட்டுமின்றி அருகிலுள்ள திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் சிகிச்சைக்காக வருகின்றனர். இங்கு அவசர சிகிச்சை பிரிவு, அறுவை சிகிச்சை பிரிவு, பிரசவ பிரிவு, நுண்கதிர் பிரிவு, பச்சிளம் குழந்தைகள் பிரிவு என மொத்தம் 20 பிரிவுகள் உள்ளன. இந்த நிலையில் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் ஆண்கள் மற்றும் பெண்கள் அறுவை சிகிச்சை பிரிவு, எலும்பு முறிவு பிரிவு, வயிற்றுப்போக்கு மற்றும் தொற்று நோய் பிரிவு என 150 படுக்கைகள் கொண்ட 5 வார்டுகள் கைவிடப்பட்டுள்ளன. இதில் அறுவை சிகிச்சை வார்டுகள் புதிதாக சீரமைக்கப்பட்டு 2 அடுக்குமாடிகள் கட்டி அதில் மைக்ரோபயாலஜி பரிசோதனை கூடம் வைக்க ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பூட்டப்பட்டுள்ள எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவு, வயிற்றுப்போக்கு மற்றும் தொற்று பிரிவு வார்டுகள் அரசு ஊழியர்களுக்காக பணம் செலுத்தும் பே வார்டாக மாற்றியமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இப்படி தனித்தனியாக இருந்த 5 வார்டுகள் கைவிடப்பட்டதால் அவற்றில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள் அனைவரையும் பொது மருத்துவ சிகிச்சை பிரிவு வார்டுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் ஏராளமானோர் வரும் நிலையில் குறிப்பாக வைரல் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், கொரோனா தொடர்பான காய்ச்சல் என வருபவர்களை அனுமதிக்க எதற்கும் தனிப்பிரிவு இல்லை. இதனால் அந்த நோயாளிகளையும் பொது வார்டில் வைத்து சிகிச்சை அளிக்கும் அவல நிலை உள்ளது. இதன் காரணமாக பொது வார்டில் இருக்கும் மற்ற நோயாளிகளுக்கும் காய்ச்சல் தொற்று ஏற்படும் அபாயம் உருவாகி உள்ளதாக தெரிவிக்கின்றனர் பொதுமக்கள்.
இந்த 5 பிரிவுகளில் இருக்கிற மொத்தமாக எடுத்துன்னு போய் பொது வார்டில் எடுத்துன்னு போய் சேர்த்துறாங்க. அதில் தொற்று நோயினால் வரவங்களுக்கு வந்து அந்த பொது பிரிவில் சேர்க்கறதுனால அவங்களுக்கு தொற்று உருவாகும். விபத்தில் வந்து அடிபட்டு வந்து ரத்த காயத்தோடு நிறைய பேர் வராங்க. அதுக்கு வந்து அங்கே சேர்க்கறதுனால அவங்களுக்கே பெட்டு இல்லாமல் இருக்குது. இவ்வளோ பெரிய அரசு தலைமை மருத்துவமனையில் இந்த இதெல்லாம் சரி பண்ணி மெடிக்கல் காலேஜும் வரணும். ஆனால் அதுக்கான எந்த நடைமுறையும் இவங்க எடுக்கலை.
கிட்டத்தட்ட சுமார் 150 பெட்டுக்கு மேலே இந்த மாதிரி கைவிடப்பட்டிருக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, நோயாளிகளை வந்து மற்ற வார்டுக்கு, ஜென்ரல் வார்டுக்கு மாற்றுறாங்க. அந்த ஜென்ரல் வார்டுக்குள்ள மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா, இங்கே இருக்க தொற்று நோயாளி அங்கே தான் இருக்கான், ஹார்ட் பேஷண்ட்டும் அங்கே தான் இருக்கிறான், அப்புறம் வந்து இப்போ சர்ஜரி பண்ண பேஷண்ட்டும் அங்கே தான் இருக்கு. அதனால வந்து தொற்று பரவத்திற்கு அதிகமான வாய்ப்பு உருவாகி நோயாளிகள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க.
காய்ச்சலுக்கு சிகிச்சை பெற வரும் நோயாளிகள் பொது வார்டில் தங்க வைக்கப்படுவதால் பிற நோயாளிகள் அங்குள்ள செவிலியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. இதனால் சிகிச்சை முடிவதற்கு முன்னரே பலர் டிஸ்சார்ஜ் ஆகி தனியார் மருத்துவமனைகளுக்கு செல்லும் நிகழ்வுகளும் அதிகரிக்கின்றன. மொத்தத்தில் காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் எந்த அடிப்படை வசதிகளும் இல்லை என்ற நிலைதான் உள்ளதாக நோயாளியின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய அரசு தலைமை மருத்துவமனையில சரியான முறையில சிகிச்சைகள் வழங்குறது கிடையாது. சரி, மருத்துவக் கல்லூரி தான் வரும்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்படி எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு மேல ஆகியும் அது சம்பந்தமான எந்த விதமான ஒரு தகவலும் இல்லை. அதோடு மட்டும் இல்லாம இங்க கட்டடங்கள் கட்டும்போது இது வந்து கிட்டத்தட்ட பல பிரிவுகள் 150 படுக்கைகள் கொண்ட இந்த கட்டடங்கள் வந்து திரும்ப அதே நிலைமைக்கு தான் கட்டுறதுங்கிறது வந்து ஏற்புடையதே கிடையாது.
எனவே கைவிடப்பட்ட 150 படுக்கைகள் கொண்ட வார்டுகளை உடனடியாக சீரமைத்து நோயாளிகளுக்கு முறையான சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் மருத்துவக் கல்லூரி அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர். newsj செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் லட்சுமிகாந்த் உடன் புஷ்பவேல்.